ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th standard new புக்கில் உள்ள ஒவ்வொரு இயலுக்கும் எண்டில் பயிற்சி வினாக்களில் agarathiyil kaanka இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சொல்லுக்கும் வந்து பல பொருள் இருக்குது. இது மாதிரி 10th standard new புக்கில் டோட்டலாக 45 சொல் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு சொல்லுக்கும் பல பொருள் வந்து உங்களுக்கு படிக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். அதனால இந்த டாப்பிக்கை வந்து நீங்கள் ரிஜெக்ட் பண்ண பார்ப்பீங்க. ஆனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, உங்களுக்கு எளிமையாக ஷார்ட்கட்டில் அது எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் இதில் வந்து ஐடியா கொடுக்க போகிறேன். இதை வந்து ரெண்டு பார்ட்டாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து 25 வார்த்தைகளுக்கு வந்து பார்ப்போம். அதனால இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஓகேவா? ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, குருவிப்பட்டி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதுக்கான விடையை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன். இப்போ அடவி அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னா, காடு, திரள், தொகுதி, சோலை. இதை எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ காட்டில் வந்து அடவினா காடுங்கிறது நமக்கு ஜென்ரலாக தெரியும். காட்டில் நிறைய மரங்கள் வந்து திரளாக ஒரு தொகுதியாக இருக்குது. அது பார்க்குறதுக்கு சோலை மாதிரி இருக்குது. ஓகேவா? அப்போ வந்து அடவிங்கிறது காடு ஞாபகம் வச்சுக்கலாம். காட்டில் வந்து நிறைய மரங்கள் வந்து திரளாக ஒரு தொகுதியாக இருக்குது. அது பார்க்குறதுக்கு சோலை மாதிரி இருக்குது. ஓகேவா? அடுத்தது அவல். அவல்னா விளைநிலம், நெல் இடியல், குளம், பள்ளம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வயலில் நெல் விளைஞ்சதும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதை எடுத்து இடித்து அவலாக மாற்றுறோம். வயலில் நெல் விளைஞ்சதும் அதை இடித்து அவலாக மாற்றுறோம். மாற்றிட்டு அதை வந்து ஊற வச்சுன்னா இப்போ நம்ம வந்து அவலை ஊற வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி அவலை ஊற வச்சுருக்கோம்னா அது பார்க்குறதுக்கு ஒரு சின்ன குளம் போல் இருக்குமா? ஊற வச்சதுக்கு பிறகு அதை ஒரு பள்ளமான தட்டில் எடுத்து வச்சு என்ன பண்ணுறோம்னா சாப்பிட்றோம். அப்போ வயலில் நெல் விளைஞ்சதும் அப்படின்னாங்கடி விளைநிலம். அதை இடித்து அப்படின்னா நெல் இடியல். இடித்து என்னவா மாற்றுறோம்? அவலாக மாற்றுறோம். மாற்றிட்டு அதை ஊற வைக்கிறோம். ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி ஊற வைக்கும்போது அது ஒரு குளம் மாதிரி தெரியுது. அதை ஊற வச்சதுக்கு பிறகு அதை எடுத்து ஒரு பள்ளமான தட்டில் வச்சு சாப்பிட்றோம். ஓகேவா? அடுத்தது சுவல். சுவல்னா பிடரி, மேடு, முதுகு, தொல்லை. இப்போ பின்னாடி பிடரியில் அடிபட்டுச்சு அப்படின்னா அடிபட்டு அது மேடாக இருக்குது. பின்னாடி வந்து கழுத்துக்கு பின்னாடி பிடரியில் அடிபட்டு மேடாக இருக்குது. அதனால முதுகில் வலிக்குது, தொல்லையை கொடுக்குது.
சுவல்னா நம்மளுக்கு பொதுவாக வந்து மேடுங்கிறது நமக்கு தெரியும். நம்ம வந்து இது எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம் மற்றது அப்படின்னா, கழுத்துக்கு பின்னாடி பிடரியில் அடிபட்டு மேடாக இருக்குது, அதனால முதுகு வலிக்குது, முதுகு வலிக்கிறதுனால தொல்லையே கொடுக்குது. ஓகேவா? அடுத்து பாருங்க, செரு. செருனா வயல்னு ஒரு பொருள், குளம், பாத்தி, கோபம், இத்தனை பொருள் இருக்குது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, செருனா வயல், நமக்கு வந்து அது அந்த வயலுங்கிற கான்செப்ட் தெரியும். இப்போ குளம், பாத்தி, கோபம், அதாவது வயலுக்கு வந்து குளத்துலேருந்து பாத்தி கட்டி தண்ணி பாய்ச்சணும். இன்கேஸ் குளத்துலேருந்து பாத்தி கட்டி தண்ணி பாய்ச்சும் போது தண்ணி வரலன்னா நமக்கு என்ன வரும்? கோபம் வரும். வயலுக்கு குளத்துலேருந்து தண்ணி பாத்தி கட்டி தண்ணி பாய்ச்சுறோம், அதில் தண்ணி வரலன்னா நமக்கு கோபம் வரும். அடுத்து பாருங்க, பழனம் அப்படின்னா வயல், மருத நிலம், பொய்கை. இதை எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பழைய வயலில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே தண்ணி தேங்கி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பழைய வயலில் தண்ணி எப்பொழுதும் தேங்கி இருக்கும், பார்க்குறதுக்கு மருத நிலம் போல் செழிப்பாக இருக்கும். அது வந்து அங்கே தண்ணி தேங்கி இருக்கிறதுனால அது ஒரு பொய்கை மாதிரி தண்ணி தேங்கி இருக்கு. பொய்கைனா நீர்நிலை தேங்கி இருக்கும் இடம். அப்போ வயல், மருத நிலம், பொய்கை ஞாபகம் வந்துடும். அடுத்து பாருங்க, புறவு அப்படிங்கிறது புறா, சிறுகாடு, முல்லைக்கொடி பயிரிடும் நிலம். இப்போ வந்து புறா என்ன பண்ணுது அப்படின்னா, சிறிய காட்டுல போய் முல்லைக்கொடி படர்ந்திருக்கக்கூடிய நிலத்துல, சிறிய காட்டுல போய் முல்லைக்கொடி படர்ந்திருக்கக்கூடிய நிலத்துல போய் உக்காந்துருக்கு. ஓகேவா? புறா சிறிய காட்டுல முல்லைக்கொடி படர்ந்திருக்கக்கூடிய நிலத்துல உட்காந்துருக்கு. அடுத்தது அகன் சுடர். அகன் சுடர்னா அகல் சுடர், அகன்ற சுடர், இது ஓகே. அடுத்து பாருங்க, கட்புல். கட்புல்னா ஓர் புலவன். இது வந்து புல்லுன்னு வந்திருக்கு, அப்போ புலவன்கிறது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அடுத்தது பாருங்க, திருவில். இதுவும் வில்லுன்னு வந்திருக்கு, இந்திரவில், இது ஞாபகம் வந்துடும். அடுத்து ஆர்கலி. இதனுடைய பொருள் பாருங்க, கடல், மழை, வெள்ளம், பேரொளி, ஆரவாரம். இப்போ பொதுவாக வந்து கடலில் வந்து பெரிய மழை பொழியுது அப்படின்னா வெள்ளம் பெருகும். கடலில் மழை பொழியுது அப்படின்னா வெள்ளம் பெருகும். அப்போ வந்து பேரொளியும் ஆரவாரமும் ஏற்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறுகளின்னா கடலுங்கிறது நமக்கு ஞாபகம் வந்துடும். அங்கே கடலில் மழை பெஞ்சுது அப்படின்னா வெள்ளம் வந்து அதிகமாக ஓடும். அந்த வெள்ளத்தினுடைய பேரொளி வந்து ஆரவாரத்தோட போகிறது ஒளியை கேட்கும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, கொடுவாய். கொடுவாய்ங்கிறது ஒரு மிருகம், வளைந்த வாய், புலி, பழிச்சொல், குரலை. அதாவது ஒரு கொடூர மிருகம் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு கொடூர மிருகம், கொடுவாய், ஒரு கொடூர மிருகம், அதற்கு வாய் வந்து வளைந்து இருக்கு, அதுதான் வந்து புலி மாதிரி இருக்கு. ஒரு கொடூர மிருகம் வாய் வளைந்து இருக்கு, அது புலி மாதிரி இருக்கு. அதனால எல்லாரும் அதை பற்றி என்ன சொல்றாங்கன்னா பழிச்சொல் பேசுறாங்க.
ஒரு மிருகம் வந்து வளைந்த வாய் இருக்கிறதுனால, புலி மாதிரி இருக்கிறதுனால அதை வந்து பழிச்சொல் பேசுகிறாங்க. அது வந்து ஒரு குரலை பிடிச்ச மிருகமாக இருக்கும் போல இருக்கு. அதாவது குரலை அப்படிங்கிறது தந்திரமான எண்ணம் உள்ள மிருகம். அப்போ அது ஒரு குரலை பிடிச்ச மிருகம். இதான் வந்து கொடுவாய். அடுத்து பாருங்க, இந்த ஊனுக்கும் இந்த ஊனுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ இது வந்து 3 சுழி எண் இருக்கிறதுனால உணவுலையும் வந்து உங்களுக்கு 3 சுழி நான் வருது. அப்போ அதை வச்சு ஊன்னா உணவு அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். இந்த ஊன்கிறது இறைச்சி. ஓகேவா? அதை வச்சு வந்து டிஃப்ரென்சியேட் பண்ணிக்கிங்க. அடுத்து இதுக்கான பொருள் என்னென்ன அப்படின்னா இறை, உண்டி, சோறு, உணவு, ஆன்மாவின் சுக துக்க அனுபவம். இது எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம ஊருக்கு போனோம்னா நல்ல இறை போடுவாங்க, வயிறார உண்டி சாப்பிடலாம். ஊருக்கு போனால் நல்ல இறை போடுவாங்க, வயிறார உண்டி சாப்பிடலாம். சோறு, சுட சுட சோறு, விதவிதமான உணவெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கும். சுட சுட சோறு, விதவிதமான உணவெல்லாம் கிடைக்கும். அதை சாப்பிட்டா ஆன்மாவுக்கே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆன்மாவின் சுக துக்க அனுபவமா, அப்போ ஆன்மாவுக்கே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்போ இது எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம்? ஊருக்கு போனால் இறை போடுவாங்க, வயிறார உண்டி சாப்பிடலாம், விதவிதமாக சோறு உணவெல்லாம் போடுவாங்க. அது சாப்பிட்டோம் நமக்கு ஆன்மாவுக்கே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அடுத்து பாருங்க, ஊன், உடல், தசை, நிணம், மாமிசம், சரீரம். இப்போ ஊன்னா வந்து உடல், உடல் முழுக்க என்ன இருக்குது? தசை இருக்குது. அந்த தசையில் என்ன இருக்குது? நிணம். நிணம்னா கொழுப்பு, கொழுப்பு இருக்குது. அது வந்து அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? மாமிசம்னு சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் மொத்தம் சேர்ந்தது தான் நம்மளுடைய சரீரம். ஓகேவா? அப்போ ஊன்கிறது என்ன? உடல். உடலில் என்ன இருக்குது? தசை இருக்குது. தசையில் கொழுப்பு இருக்குது, நிணம் இருக்குது. அதுதான் மாமிசம்னு சொல்கிறோம். இதெல்லாம் சேர்ந்தது தான் நம்மளுடைய சரீரம். அடுத்து பாருங்க, திணை. இப்போ திணைங்கிறது பூமி, குடி, குலம், ஒழுக்கம், இடம், பொருள். இது எப்படி வந்து எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பூமியில் குடிவாழும் குல மக்கள் வந்து ஒழுக்கமாக இருக்காங்க. பூமியில் குடிவாழும் குல மக்கள் எல்லாரும் ஒழுக்கமாக இருக்காங்க. அவங்க வீட்டு இடத்துல திண்ணையில், அவங்க வீட்டு இடம் திண்ணையில் பொருளெல்லாம் இருக்குது. பூமியில் குடிவாழும் குல மக்கள் எல்லாம் ஒழுக்கமாக இருக்காங்க. அவங்க வீட்டு திண்ணையில் இடத்துல பொருளெல்லாம் இருக்குது. அடுத்தது இந்த திணை, இது வந்து ஒரு வகை தானியம், சிறுமை அப்படிங்கிற பேர்லையும் வரும். அப்போ தானியமெல்லாம் சிறியதாக தானே இருக்கும். அப்போ திணைனா தானியம், தானியமெல்லாம் சிறியதாக இருக்கும், அதனால சிறுமை. அடுத்தது அன்னம். அன்னம்னா மேல்வாய் மேல் நாக்கு. அதாவது அண்ணாந்து பார்த்தா மேல்வாயும் மேல் நாக்கும் தெரியும். அண்ணாந்து பார்த்தோம்னா மேல்வாயும் மேல் நாக்கும் தெரியும். அடுத்து பாருங்க, அன்னம். அன்னம்னா கவரிமான், சோறு, தானியம், பிரம்ம வாகனம். பொதுவாக வந்து அன்னம்னா பிரம்ம வாகனம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ என்னன்னா அந்த கவரிமான் வந்து கவரிமானும் சரி அன்னமும் சரி என்ன பண்ணுது அப்படின்னா சோறு தானியத்தை நல்லா சாப்பிட்டுட்டு பிரம்மாவோட வாகனத்தில் போகுது.
கவரிமானும் அன்னமும் என்ன பண்ணுதுன்னா சோறையும் தானியத்தையும் சாப்பிட்டுட்டு பிரம்ம வாகனத்தில் நல்லா போகுது. அடுத்து வெள்ளம் கருப்பஞ்சாற்று கட்டி. அடுத்தது பாருங்க வெள்ளம். இது வந்து நீர்ப்பெருக்கு, கடல், கடலலை, நீர், ஈரம், மிகுதி, உண்மை. இது எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வெள்ளம் வந்தால் எல்லாம் கடலில் போயிடும், அங்கே கடல் அலைகள் இருக்கும், அப்போ நீர் எங்கும் இருக்கும், அதனுடைய ஈரப்பதம் இருக்கும் அதிகமாக, அப்போ ஈரப்பதம் மிகுதியாக இருக்கும். அதாவது நீர்ப்பெருக்கு போகிறதுனால கடலில் போகுது, நீர்ப்பெருக்கெல்லாம் போய் கடலுக்கு போகுது, கடல் அலை அதிகமாக இருக்குது, நீரும் அதிகமாக இருக்குது, ஈரப்பதமும் மிகுதியாக இருக்குது. இதுதானே உண்மை, இந்த கான்செப்ட் தானே உண்மை. அதான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் மிகுதி. அப்போ நீர்ப்பெருக்கு அதிகமாக இருக்குது, கடல் அலைகள் வந்து அதிகமாக இருக்குது, நீர் ஈரப்பதமெல்லாம் மிகுதியாக இருக்குது. இது இந்த கான்செப்ட் தான் உண்மை. அடுத்தது பாருங்க அவிர்தல். அவிர்தல்னா ஒளி செய்தல், விரிதல், பீறல், பாடம் செய்தல். அதாவது சூரியன் அவிரும் போது, அதாவது சூரியன் வந்து உதிக்கும் போது அதை வந்து அவிரும் போது, சூரியன் அவிரும் போது என்ன ஆகுது, ஒளி வருது. அப்போ ஒளி வந்து எங்கும் விரியுது, ஒளி வந்து எங்கும் விரியுது. விரிச்சது பிறகு பீறல். பீறல்னா என்ன அப்படின்னா புரட்டுதல். அதாவது புத்தகத்தை எடுத்து புரட்டி நம்ம என்ன பண்ணலாம், பாடம் செய்யலாம். இப்போ வந்து நம்ம 12th எல்லாம் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணும்போது அந்த இதெல்லாம் ஒட்டி வச்சு பாடம் செய்வோம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி பாடம் செய்யும்போது என்ன பண்ணலாம்னா, ஒளி வர்ற டைமிங்கில் நம்ம அந்த ஒளி வந்து எங்கும் விரியுது, விரிகிற டயத்தில் அந்த பீரல் புத்தகத்தை புரட்டி நம்ம என்ன பண்ணலாம்னா பாடம் செய்யலாம். அடுத்தது அழல். இது வந்து தீ, வெப்பம், உட்டணம், எருக்கு. உட்டணம் இந்த உஷ்ணம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது தூய தமிழில் உட்டணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எருக்கு, கள்ளி, கேட்டை நாள், கொடுவேலி, நரகம், செவ்வாய், பொறாமை, அழுதல். இத்தனை மீனிங் இருக்குது. இது எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அதிகமான அழல், அழல்னாவே வந்து தீ வெப்பம் தான் இதை சொல்கிறோம். இதனால என்ன ஆகுது, நமக்கு உஷ்ணம் அதிகமாகுது. அதிகமாகிறதுனால எருக்கு கள்ளி செடியெல்லாம் வந்து பட்டு போகுது, கருகி போகுது. அழல் வந்து தீ வெப்பம் அதிகமாகிறதுனால உஷ்ணம் அதிகமாகுது. அதனால எருக்கு செடி, கள்ளி செடியெல்லாம் வந்து கருகி போகுது. கேட்டை நாள், கேட்டை நட்சத்திரத்தன்னைக்கு கொடுவேலி தாவரத்துக்கு பக்கத்தில் போனது பெரிய நரகத்துக்கு போன மாதிரி இருந்துச்சு. கேட்டை நட்சத்திரத்தன்னைக்கு கொடுவேலி அப்படிங்கிறது ஒரு வகை தாவரம். அந்த தாவரத்துக்கு பக்கத்தில் போனது நரகத்துக்கு போனது மாதிரி இருந்துச்சு. செவ்வாய்க்கிழமையில கூட அந்த வெப்பம் தாங்க முடியாமல் பொறாமையில் அழுதேன். செவ்வாய்க்கிழமையில கூட அந்த வெப்பம் தாங்க முடியாமல் பொறாமையில் அழுதேன். ஓகேவா? திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன். அழல்னா தீ வெப்பம் அதிகமாகிறது, அதனால உஷ்ணம் அதிகமாகுது. எருக்கு செடியும் கள்ளி செடியும் வந்து கருகி போகுது. கேட்டை நட்சத்திரத்தினுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, கொடுவேலி தாவரத்துக்கு பக்கத்தில் போனது பெரிய நரகமாக போச்சு.
செவ்வாய்க்கிழமைகளில் கூட வெப்பம் தாங்காமல் பொறாமையில் அழுதேன். ஓகேவா? அடுத்து புவா. புவான்னா வந்து அமாவாசை, இளமை, இளையோன், கடல், நிறைவு, பூரணை, யானை, வாலிபன், உகாமரம். இவ்வளவுதான் வந்து உவான்னு வருது. உவானாவே நமக்கு அமாவாசை ஞாபகம் வந்துடும். உவானா அமாவாசை ஞாபகம் வந்துடும். அப்போ வந்து இளமையாக இருக்கிற இளையோன் வந்து, அதாவது இளமையாக இருக்கிற இளையோன் வந்து என்ன பண்ணுறாருன்னா கடல்ல நீந்தி நிறைவான பூரண நிலாவை வந்து பார்க்குறான். அதாவது அமாவாசை அன்று இளமையான இளையோன் ஒருத்தன் கடல்ல நீந்தி நிறைவான பூரண நிலா ஒன்றை பார்க்குறான். அப்போ அந்த வாலிபனை பார்த்து, யானை அந்த வாலிபனை பார்த்து உகாமரத்திற்கு விளையாட கூப்பிடுது. மறு டைம் சொல்கிறேன் பாருங்க. உவானா அமாவாசை நமக்கு தெரியும். அப்போ இளமையான இளையோன் ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா கடல்ல நீந்தி நிறைவா முழு நிலவு பூரண நிலவை வந்து பார்க்குறான். அப்போ ஒரு யானை வந்து அந்த வாலிபனை உகாமரத்துக்கு விளையாட கூப்பிடுது. அடுத்து கங்குல். கங்குல்னா இரவு, இருள், பரணி நாள். அதாவது இப்போ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கங்குல்னா இரவுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இரவு நேரத்தில் இருள் சூழ்ந்திருக்கும். இன்னும் பரணி நாளில் பார்த்தோம்னா இன்னும் அமைதியாக இருக்கும். இரவு நேரத்தில் இருள் சூழ்ந்திருக்கும், பரணி நாளில் பார்த்தோம்னா இன்னும் அமைதியாக இருக்கும். அடுத்தது வந்து கனலி. கனலினா நெருப்பு, சூரியன், கள்ளி, கொடுவேலி, கரியன். அதாவது கனலிங்கிறது நெருப்புன்னு சொல்லலாம், சூரியன்னு சொல்லலாம். அப்போ வந்து அந்த நெருப்பு சூரியன் இது வந்து எப்படி இருக்கும்? ரொம்ப சூடாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்? அந்த சூட்டில் கள்ளி செடியும் கொடுவேலி செடியும் வந்து கருகி கரியனாக மாறிடும். கள்ளி செடியும் கொடுவேலி செடியும் கருகி கரியனாக மாறிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை போதும். அடுத்தது வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது எல்லாமே வந்து நானாக ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறது தான். எனக்கிட்ட இருக்கிற அனைத்து மெட்டீரியலுமே நானாக ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி பிரிண்ட் அவுட்டு எடுக்கிறது. நிறைய பேர் வந்து இது எந்த புத்தகம் எதுலேருந்து எடுத்தீங்கன்னு கேட்குறீங்க. எந்த புத்தகமுமே எனக்கிட்ட கிடையாது. எல்லாமே நான் ஓன் ப்ரிப்ரேஷன் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்கிறது. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் போடுங்க. இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணணுமா என்னங்கிறதையும் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.